ஈமுக்கா போட்டியில் அந்தமைக்கிடும் பொழுது ஒரு தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட தொகை அதுவும் கணக்கில் கொடுத்ததாக பத்திரிகைகளில் செய்தி வந்ததே இல்லையோ சரி முத்தராசன் அவர்களே சொல்லுங்கள் இன்னொன்னு பேசுகிறார் எடப்பாடி விளர்ச்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டிகிட்ட சொந்த தொகையில் தோற்கடிக்க விடுங்க அப்பாவை வந்தாலும் முடியாது திரு ஸ்டாலின் கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் பேசுறார் நான் பாதி கம்யூனிஸ்ட் பாதி கம்யூனிஸ்ட் கட்சி விழுங்கி விட்டார் நேற்று தினம் நேற்று தினம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் திரு முத்தரசன் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுறார் அவருடைய மாநாட்டில் தான் பேசுறாரு கருதுறேன் சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் பேசுறார் எடப்பாடி பழனிசாமி தரம் பேசுகிறார் என்று நான் என்ன இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்கட்சியா ஆளுங்கட்சியா அதை நான் கேள்வி கேட்டேன் எதிர்கட்சியா இருந்தா எங்க வரிசையில் தான் அவர்கள் அமர்ந்து அப்படி எதிர்கட்சியில் வரிசையில் அமர்ந்துகிட்டு இருக்கும் பொழுது மக்களுடைய பிரச்சனை வைக்கின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும் பொது வெளியில எடுத்துச் சொல்ல வேண்டும் கூட்டணியாக இருந்தாலும் எதிர்க்கட்சி என்ற வரிசை வருகின்ற பொழுது எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்க வேண்டும் அதைத்தான் நான் சுட்டிக்காட்டினேன் ஆனால் அவருக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்து ஏதோ பேசியிருக்கிறார் அது மட்டும் மட்டுமல்ல இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார் நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர்கள் பணம் வாங்கி கொண்டு நடத்துவதற்கு ஆமா இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க திமுக தான் நாங்கள சொல்லல திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற பொழுது ஒரு தேர்தல தொகை அதுவும் கணக்கில் கொடுத்ததாக செய்தி வந்ததே இல்லையோ திரு முத்தரசன் அவர்களே சொல்லுங்க நீங்க கூட்டணி வச்சு கூ திமுக தலைமையில கூட்டணி அமைச்சிக்க அந்த கூட்டணியுடைய தலைமை திமுக உங்களுக்கு தேர்தல் ரீதியாக கொடுக்கப்பட்டதா இல்லையா அதுதான் எங்களுடைய கேள்வி இரண்டாவது எடப்பாடி பழனிசாமி பாரத ஜனதாவோட கூட்டணி போய் சேர்ந்துட்டாருங்க நாங்க சேர்ந்தா என்ன தப்பு ஏ இதே திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரத ஜனதாவோட கூட்டணி வச்சு போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்தியிலே பாரத பிரதமர் மரியா மறைந்த மரியாதைக்கு வாஜ்பாய் ஒரு தலைமையில் ஆட்சி அமைந்த பொழுது முரசொலி மாறன் அவர்கள் அங்கே மத்திய அமைச்சராக இடம்பெற்றிருந்தார் அவர் உடல்நிலை சரியில்லாம ஓராண்டு மருத்துவமனை இருக்கின்ற போது கூட இலாக்கல் கேபினட் அந்தஸ்துல மந்திரி வச்சிருந்தாங்க அப்பெல்லாம் அந்த முத்தரசனுக்கு ஒன்னும் தெரியல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் சட்டமன்ற பொது தேர்தல் தமிழகத்திலே அப்பொழுது பாரதிய ஜனதாவோட திமுக கூட்டணி வச்சிருந்தது அப்போவும் திரு முத்தரசனுக்கு எதுவுமே தெரியல ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத்தல் இரண்டு தேர்தலும் திமுக ஒரு ஜனதா கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது அதை பேசுறதுக்கு வக்கில்லாம இன்றைக்கு முத்தரசன் அவர்கள் எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் இல்ல இன்னொன்னு பேசுறார் எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியின்ற சொந்த தொகுதியில் தோற்கடிக்கப்படணும் அப்பாவே வந்தாலும் முடியாது பிற அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தல் திமுக தலைமையில் தான் நீங்க கூட்டணி அங்க வச்சீங்க அப்பவே சேலம் மாவட்டத்தில் பதினோரு தொகுதியில் பத்து தொகுதி நாங்க வெற்றி காட்டினோம் எடப்பாடி சட்டமன்றத்தில் தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்குகளை நான் அதிகம் பெற்று வெற்றி பெற்றேன் என்ற தினம் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியும் இல்லாம அண்ணா திமுக தனித்து இப்பொழுது கூட எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் நாப்பத்தி ஐந்து வாக்குகள் நான் கூடுதலாக பெற்றிருக்கின்றோம் நாங்கள் மக்களுக்காக உழைத்திருக்கின்றோம் எங்கள் உழைப்பு முழுவதும் மக்களுக்கு கொடுத்திருக்கின்றோம் மக்கள் எங்களுக்கு சுவாசமாக இருந்து வாக்களிப்பார் உங்களை போல் ஏற்றவாறு நிறமாறுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல இன்னைக்கு பச்சோந்தி போல் அடிக்கடி நிறமாறி பேசுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல எங்களுக்கென்று கொள்கை இருக்கின்றது அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுவோம் ஒரு கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திலே அமைக்கப்படுவது கொள்கை என்பது நிரந்தரமானது ஆக கொள்கையின் அடிப்படையில் தான் அண்ணா திமுக செயல்பட்டு கொண்டுக்கின்றது உங்களை போல் கொள்கை என்று சொல்லிக் கொண்டு கின்றது திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரே கொள்கையா ஒரே கொள்கையா இன்னைக்கு சமீபத்தில் நேற்றைக்கு முன்தினம் திரு ஸ்டாலின் கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் பேசுறார் நான் பாதி கம்யூனிஸ்ட் பாதி முழுகிட்டார் பாதி கம்யூனிஸ்ட் கட்சி விட்டார் நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற தவறுக்கு துணை போகாதீர்கள் உங்களுக்கு என்று தனி மரியாதை இருந்து கொண்டிருக்கின்றது அது சரிந்து சுட்டி சுட்டிக்காட்டினேன் இல்லை இல்லை நாங்கள் அவரோடு தான் தொடர்பு கொள்வேன் என்று சொன்னால் நேற்றைக்கு முன்தினம் திரு ஸ்டாலின் அவர்கள் உங்கள் மாநாட்டிலே பேசுகிறார் பாதி கம்யூனிஸ்ட் என்று சொல்லிவிட்டார் ஆக இருக்கின்ற கம்யூனிஸ்ட்ல பாதியை திமுக விழுங்கி விட்டது இனியும் நீங்கள் விழித்து கூப்பிவிட்டால் நீங்கள் சறுக்குவது உண்மைதான் வேற யாராலையும் காப்பாற்ற முடியாது தீ